எல்லார் வீட்லேயும் பொங்கல் பொங்கிடுச்சா? எங்கள் வீட்லேயும் பொங்கிடுச்சுங்க. இது மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு அம்மா வீட்டு தோட்டத்தில் எடுத்த விளாக் தான். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பின்னாடி தெரிகிற கொய்யா மரம் ப்ரீகேஜியில் பகத்தோட ஸ்கூல்லேருந்து கொடுத்ததுங்க. அதை வைக்கிறதுக்கு எங்கள் தோட்டத்தில் அப்போ இடம் இல்லை, அதனால அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சாச்சு. நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பழம் எப்படி இருக்குமோ அது மட்டும் தெரியாது. போய் இந்த மரத்தெல்லாம் பார்த்துட்டு வரதுக்குள்ளே அம்மா பொங்கலுக்கு தேவையான அரிசி, பொங்க பானை எல்லாமே எடுத்து வச்சு பொங்கலும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடகடன்னு வைக்கணும், ஏன்னா 5 பொங்கல் வைக்கணுங்க. ஆத்தா இருந்த வரைக்கும் மாடு இருந்தது, அதனால 5 பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. இப்பயும் அதே தான் கடைபிடிச்சிட்ருக்குறாங்க. அதே மாதிரி பொங்க பானை எங்கள் அம்மா இதுலேருந்து அம்மாச்சி இதுலேருந்து ஆத்தாவது வரைக்கும் எல்லாத்ததும் இருக்கும் டிசைன் டிசைனாக. பொங்கல் வேகமாக பொங்கி வந்துருச்சு. ஒவ்வொரு பொங்கலாக வச்சு எடுத்து வச்சாச்சு. சாமியும் கும்பிட்டாச்சுங்க. சாமி ரொம்ப பிரம்மாண்டமாலாம் கும்பிட மாட்டோம். வாசலில் பூளைப்பூ, ஆவாரம் பூ, வேப்பந்தழை வச்சு கரும்பு வச்சுட்டு நம்ம வச்ச பொங்கல் எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா மாடு இருந்தால் மட்டும்தானே அதுக்கிட்ட இல்லை கொண்டு போய் காட்டணும். இது கன்னியாய்க்கு காதோலை கருவமணி எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டோம். முடிச்சதுக்கு அப்புறமா போயிட்டு சிக்கன் செஞ்சு சாப்பிட்டோம். சிக்கன் ரெசிபி போட முடியல, எல்லாரும் சேர்ந்து செஞ்சதுனால தக்காளி தொக்கு ரெசிபி செஞ்சுருந்தேன். அதுதான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஊர்லேருந்து வர்றப்பே 4 கிலோ 100 ரூபாயின்னு தக்காளி வாங்கிட்டு வந்திருக்காங்க. தக்காளி தீரவே இல்லை. அந்த தக்காளியை பார்க்குறப்ப பூரா வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. சின்ன பசங்க மட்டும்தான் கம்முன்னு இருந்தாங்க. அதனால் அதை எல்லாத்தையுமே போட்டு தொக்கு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துட்டேன். தொக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தக்காளியெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதனோட ஒரு பெரிய தக்காளி அளவுக்கு புளி, கல்லுப்பு இதெல்லாம் குக்கரில் சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. இதனோட கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. தக்காளி புளிப்பு இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு புளி உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்தது இதை அடுப்பில் வச்சுட்டு குக்கர் மூடி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அந்த தக்காளி வேகிறதுக்கு விடுங்க, அடியில் இருக்கிறது. அதுக்கப்புறமா மூடி போட்டு நல்லா ஒரு 4லேருந்து 5 விசில் விடுங்க. விட்டதுக்கு அப்புறமா நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த வெந்து வந்த தக்காளியை எடுத்து நல்லா மத்து போட்டு கடைஞ்சிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா புளி நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது தோல் இருக்கும், அதனால சாப்பிட்றப்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு மறுபடியும் குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாது இருக்கும். எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா வெந்தயம் வேணுனாலும் சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். நான் மறந்துட்டு சேர்த்தேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. பூண்டு நல்லா தூக்கலாக போட்டுக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும் தொக்கு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டேன்.
இப்போ நான் போட்டது ஒரு 2 கிலோ இருக்குங்க தக்காளி. அதுக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. அடுத்தது மிளகாய்த்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் தனி மிளகாய்த்தூள் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோடு சேர்த்துடணும். விழுது கொஞ்சம் தண்ணியாட்ட தான் இருந்தது. ஏன்னா நான் அதுலேருந்து தண்ணி எதுவுமே வேஸ்ட் பண்ணல, அதனால் அப்படியேவே சேர்த்திட்டேன். நான் குக்கர் கொஞ்சம் பெருசாக வச்சுருந்துருக்கலாம், அதையும் மறந்துட்டேன். நல்லா கொதிச்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொதிக்க ஆரம்பித்தா மேலே தெறிக்கும், அதனால் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. குக்கர் மூடியவே நான் வச்சுட்டேன். அடுத்தது இதனோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். நான் பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி வெல்லமாக இருந்தால் தட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த தொக்கு கண்டிப்பாக ஒரு 15லேருந்து 20 நாள் கெட்டு போகாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வைக்கலாம். நல்லா இதே மாதிரி கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 4 விசில் விடுங்க. 4 விசில் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, அதாவது சுண்டாமல் தண்ணியாட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மூடியை மட்டும் எப்போவுமே க்ளோஸ் பண்ணி வைங்க. ஏன்னா தக்காளி தொக்கு கொதிக்க கொதிக்க நம்ம மேலே பற்றும். அதனால ஈஸியாக தக்காளி தொக்கு செய்யலான்னு ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எடுத்தது 2 கிலோ தக்காளிங்கிறதுனால சுண்டி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சுங்க. கடைசியாக பார்த்தா இந்த மாதிரி ஃபைனல் ரிசல்ட்டை தொக்கு வந்துருச்சு. கம்முன்னு வெறும் தக்காளியை கொண்டு வந்திருந்தா கூட டெய்லி யூஸ் பண்ணியிருக்கலாங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். இப்போ தொக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எடுத்தால் கரெக்டாக ஸ்டேஜில் இருந்ததுங்க. இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஆறுனதுக்கப்புறமா போட்டு வச்சுட்டேன். ஊர்லேருந்து கொண்டு வந்துட்டேன். இதை வந்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறேன்.
நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம்,
இல்லை வெளியவே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட இட்லியோட காலையில் நேரம் என் பசங்களுக்கு கொடுத்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுனாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதில் கொஞ்சம் இனிப்பு மட்டும் ஜாஸ்தியாயிடுச்சு. வெல்லம் நான் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். ஊரில் இருந்தது எப்படி என்ன இனிப்பு இருக்குங்கிறது தெரியல. நீங்கள் அதை மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.